ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீன் மார்க்கெட்டுக்கு போனால் நிறைய வகை வகையான மீன் இருக்கும். அதில் ஒன்று கடம்பாவும் இருக்கும். இங்கிலீஷில் ஆக்டோபஸ் சொல்லுவாங்க. அதை தான் இன்னைக்கு நான் செய்ய போகிறேன். என் பிள்ளைங்க இதை பார்த்துட்டு என்னம்மா இது கடல்ல வாழ்ற உயிரினத்தெல்லாம் தூக்கிட்டு வந்து சமைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. டே இதை சாப்பிட்டு பாருடா, நீங்களே அசந்து போய் திரும்ப திரும்ப கேட்பீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. ஆனால் நான் செய்யறதை நீங்க சாப்பிட்டு பாருங்கடான்னு சொன்னேன். 1/4 கிலோ அளவு சின்ன வெங்காயத்தை பொடிசா நறுக்கி எடுத்து சேர்த்து நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு 3 தக்காளி நறுக்கி வச்சிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. வீட்டு மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன் சேர்த்திருக்கேன். கடம்பா வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட் இந்த மசாலோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் வந்து கொஞ்சம் இதை வந்து கிரேவி கன்சிஸ்டன்சி வைக்க போறேன். நீங்க ட்ரையா வந்து தொக்கு மாதிரி வைக்கிற மாதிரி இருந்தா தண்ணி சேர்க்க வேணாம், அதுல உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி வரும். லாஸ்டா இறக்கும் போது கரம் மசாலா, ஜீரகத்தூள், மிளகுத்தூள் இதை மட்டும் சேர்த்து இறக்கி மட்டும் பாருங்களேன். அது கொத்தமல்லி இலையை கொஞ்சம் தூவி விட்டு பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லை, டேஸ்ட் சூப்பரா இருக்கும். முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், கடம்பா ஓவர் குக் பண்ணக்கூடாது, லப்பர் மாதிரி ஆயிடும். இதே மாதிரி மெத்தடில் செஞ்சு பாரு, டேஸ்ட் எப்படி நீங்களே சொல்லுங்க. பாய்.